வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும சிறந்த திட்டம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டு. யாழில் வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் திடீர் மரணம். யாழ் தையிட்டி விகாரை இடிக்கப்பட வேண்டும், ஸ்ரீதரன் வலியுறுத்து. பாடசாலை அதிபரை கடத்தி கொடூரமாக தாக்கிய இளம் தம்பதியினர். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கண்டறிய விசேட சுற்றிவளைப்பு. யாழில் வயோதிப பெண்ணிடம் நூதனமான முறையில் பணம் கொள்ளையிட்ட சந்தேக நபர் கைது. பேருந்துகளில் தொடரும் கொள்ளை சம்பவங்கள், தீவிர விசாரணையில் போலீசார். வறுமையை ஒழிப்பதற்கு முன்னர் காணப்பட்ட திட்டங்களை விட அஸ்வெசும சிறந்ததென கூறுவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்திற்கான பட்ஜெட் என்ற துணைப்பொருளில் கொழும்பில் இடம்பெற்ற மாநாடொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தற்போதுள்ள வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலுமின்றி அஸ்வெசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமை நிலை தொடர்பில் சரியான தரவுகள் அரசாங்கத்திடமும் இல்லை. வறுமை நிலை அதிகரித்தமை தொடர்பில் சர்வதேச நிறுவனம் ஒன்று தரவுகள் வெளியிட்டிருந்தது. அதற்கமைய மூன்றில் ஒரு பகுதி மக்கள் வறுமையில் இருப்பதாக கூறப்பட்டது. அந்த வகையில் முன்னர் காணப்பட்ட வறுமை நிலையை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்களை விட அஸ்வெசும வேலை திட்டம் சிறந்தது என கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது திட்டமிடலற்ற, பெருமளவில் அரசியல் மயமாக்கப்பட்ட, தொழில்நுட்ப அடிப்படையிலன்றி தரவுகளின்றி நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரத்ன, முன்னர் காணப்பட்ட சமர்த்தி உள்ளிட்ட வேலை திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும சிறந்த திட்டம் என குறிப்பிடுவதற்கான காரணம் அவற்றில் காணப்பட்ட அரசியல் தலையீடுகளை விட இந்த திட்டத்தில் அவ்வாறான போக்கு அவதானிக்கப்படவில்லை என்பதனாலாகும். எனவே முந்தைய திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும திட்டத்தில் சிறந்த விடயங்கள் பல காணப்படுகின்றன. இந்த திட்டத்தில் பணப்பரிமாற்றம், வங்கி முறையூடாக முன்னெடுக்கப்படுதல் உள்ளிட்டவற்றை அதற்கு உதாரணமாக குறிப்பிடுகின்றோம் எனவும் அவர் கூறியுள்ளார். வாந்தி எடுத்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ் தாவடி தெற்கு கொக்குவிலைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் கோண்டாவில் சாலையில் சாரதியாக கடமையாற்றும் அவர் நேற்று முன்தினம் காலை சாலைக்கு வேலைக்கு சென்றபோது தலை சுற்று ஏற்பட்டதன் காரணமாக வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் வீட்டில் வாந்தி எடுத்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் மாலை அங்கு உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் நேற்று தினம் யாழ் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டார். இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மக்களின் விருப்புக்கு மாறாக சட்டவிரோதமாக தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வாதிகார விகாரை இடிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். சமகால அரசியல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது இனவாத கருத்தல்ல என சுட்டிக்காட்டியுள்ள அவர், சட்டம் சமமானது என கூறும் இன்றைய அரசு தமது நிலைப்பாட்டிலிருந்து படிப்படியாக மாறி தமது சுய நிலைக்கு வருகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், தையிட்டி விகாரை விவகாரம் இன்று தமிழ் மக்களின் இருப்புக்கு சவாலாக மாறியுள்ளது. மக்களின் காணி அவர்களுக்கே உரியது. ஆனால் இன்று அது மறுக்கப்படுவதாக தெரிகின்றது. நீண்ட காலமாக இராணுவத்தினரது பிடிக்குள் இருந்த எமது மக்களின் காணிகளில் அவர்களுக்கு தெரியாமலேயே இந்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசினதும் பௌத்த கட்டமைப்பினதும் இந்த அதிகார இருமாப்பு எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதொன்றல்ல. அதனால் குறித்த காணி நிலங்களின் உரிமையாளர்கள் தமக்கான நியாயம் கேட்டு நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். ஆனாலும் அது இதுவரை நிறைவேறாத நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி முன்னிலையில் பல முரணான கருத்துக்கள் கூறப்பட்டு திசை திருப்பும் முயற்சியொன்று உருவாக்கப்பட்ட நிலையில் அதற்கு கடும் எதிர்ப்பு காட்டப்பட்டது. அதே நேரம் இலங்கையின் வேறு சில பகுதிகளில் இந்து கோயில்கள் சில இன முரண்பாட்டை உருவாக்கும் என்ற தோரணையில் இடிக்கப்பட்டும் இருக்கின்றன. அதனால் நாட்டில் வாழும் அனைத்து தரப்பினருக்கும் ஒரே சட்டம் என்று கூறும் இந்த அரசு இந்த விகாரையையும் இன முரண்பாட்டை உருவாக்கும் ஒன்றாக கருதி இடிக்கப்படுவது அவசியம். அத்தோடு விகாரையின் சுற்றுப்புறங்களில் உள்ள வேறு சில மக்களின் காணிகளும் நிலங்களும் சட்டவிரோதமாக பறிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். கம்பக பியகம போலீஸ் பிரிவில் உள்ள ஒரு பாடசாலையின் துணை அதிபர் ஒருவரை கடத்தி சென்று தாக்கிய சம்பவம் தொடர்பில் அங்கு பணிபுரியும் ஆசிரியர் ஒருவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த நான்காம் திகதி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சியம்பலாபே பகுதியில் உள்ள ஒரு விகாரைக்கு அருகில் துணை அதிபர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றப்பட்டு அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டு தாக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பில் பியகம போலீசாருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய குறித்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய குறித்த தம்பதியினர் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் சியம்பலாபி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த கடத்தல் பழைய பகை காரணமாக நடந்திருப்பது தெரியவந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் இதுவரை அரிசி தொடர்பாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை நடாத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கண்டறிய வார இறுதி நாட்களிலும் இரவு நேரங்களிலும் தற்போது சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் நேற்றைய தினம் கொழும்பின் புறக்கோட்டை பகுதியில் பல சோதனைகளை முன்னெடுத்ததுடன் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக பல விசேட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது மொத்த அரிசி விற்பனை கடைகள் நுகர்வோர் அதிகாரிகளின் உளவாளிகளினால் சோதனை செய்யப்பட்டதுடன் அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் கடைகளின் உரிமையாளர்கள் மீது சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு விலையை மீறுதல் மற்றும் விலையை காட்சிப்படுத்தாததற்கு வழக்கு தாக்கல் செய்ய அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடி பகுதியில் தனியாக வசித்து வந்த மூதாட்டி ஒருவரது ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் நூதனமான முறையில் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை நடாத்தி வந்த வேளையில் இவ்வாறு கொள்ளையடித்து அணைக்கோட்டை உயரம்புலம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியின் கீழ் இயங்கும் போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா தலவாக்கலை பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த பெறுமதிமிக்க பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. நுவரேலியாவில் இருந்து தலவாக்கலை நோக்கி புறப்பட்ட தனியார் பேருந்தை நானுஓயாவில் நிறுத்திய போது பேருந்தின் பின்பகுதியில் வைத்திருந்த சில பயணிகளின் பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் இறங்கியுள்ளனர். பேருந்தின் பின்பக்க கதவை மூடாமல் சென்றதை அறிந்து பேருந்து நானுஓயா டென்போர்ட் பகுதியில் வீதியோரமாக நிறுத்தி சாரதி, நடத்துனர் மற்றும் பயணிகள் இறங்கி பார்த்தபோது பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் நானுஓயா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பயணிகளிடமிருந்து முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். இதில் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் மாலை நேரங்களில் இவ்வாறான சமூக சீர்கேடான செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் இது தொடர்பில் நானுஓயா காவல் நிலையத்தில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நானுஓயா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.